நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thanjai murali. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்க, நம்ம தஞ்சாவூர் டிடிசி பஸ் ஸ்டாண்டுக்கு சைடில், அதே சமயம் நம்ம தஞ்சாவூரில் ஆரம்பிச்சு என்று சொல்லக்கூடிய ராஜா மிராசுதார் ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேரு எய்த்தாப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு கடை இருக்கும். வரிசையாக பார்த்தீங்கன்னாக்கா நான் வரிசையாக சொல்கிறேனே, நீங்கள் எய்த்தாப்பில் பார்க்குறது தான் வந்து ராஜா மிராசுதார் ஹாஸ்பிட்டல். இந்த ராஜா மிராசுதார் ஹாஸ்பிட்டலுக்கு நேரு எய்த்தாப்பில் தான் நம்ம வந்து இப்போ கண்டென்ட் எடுக்க போகிறோம். இந்த லைனில் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு ஏழு எட்டு தள்ளு வண்டியில் வந்து பயங்கர பிஸியாக வந்து டெய்லி வந்து ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கோம். பீஃப் ஸ்டால் இருக்குது, இட்லி கடை இருக்குது, அதே மாதிரி சிக்கன் கடை இருக்குது. ரொம்ப ஃபேமஸான கடை, ஒன்று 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 ஒன்றுக்கு ஃபேமஸான கடை தான். அதை அடுத்தடுத்து நம்ம கண்டென்ட்டை பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து இந்த ஷாப் தான், பிஸ்மி சிக்கன் பிரியாணி அப்படின்ட்டு. இது எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சில் முப்பது வருஷம் அந்த ஷாப் இருக்குது. இவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. அந்த பாரம்பரியம் என்ன அப்படின்னாக்க, இவங்க அப்பா தான் இதை ஆரம்பித்தது. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து பொருள் பொருள் பொண்ணு பொருள் எல்லாத்தையுமே வந்து சம்பாரித்து நல்லபடியாக வாழ்ந்த ஒரு மனுஷன் தான் இவங்க அப்பா. நானே வந்து சின்ன வயசில் கடையில் சாப்பிட்ருக்கேன். சின்ன வயசில் வந்து நான் இவங்க கடையில் சாப்பிட்ருக்கேன். அவங்க அப்பா தான் இருப்பார். இப்போ சமீப காலத்தில் அவங்க அப்பா இறந்து போயிட்டார். அவர் இறந்ததுக்கப்புறம் வந்து அவரோட மகன் தான் இப்போ வந்து இந்த இடத்துல வந்து இந்த சிக்கன் கடையை போட்டு வெற்றிகரமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர்கிட்ட நிறையா விஷயம் வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. நான் வரிசையாக அதை காமிக்கிறேன். அது என்னென்னு நம்ம வரிசையாக அடுத்தடுத்து பேசுவோம். சிக்கன் பீஸு இது வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு கால் கிலோ இருக்கும். நல்லா பாருங்க. இந்த டிஸ்பிளேல ஒரு தொங்க விட்டுருக்காரு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வந்து அங்கே காமிக்கிறேன். அடுத்து நான் அங்கே காமிக்கிறேன், நீங்கள் பாருங்க. இது எப்படி பார்த்தாலும் ஒரு கால் கிலோ இருக்கும். ஒரு பீஸ் வந்து எண்பது ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நல்லா தரமாக இருக்குது. அப்படியே முழு பீஸாக அவர் வந்து பொரிச்சு கொடுத்துருவாரு. இதை வாங்குறதுக்கும் தஞ்சாவூரில் வந்து ஏகப்பட்ட கஸ்டமர் இருக்காங்க. நீங்கள் அடுத்தடுத்து பார்க்கலாம் பாருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ பேர் வாங்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ பேர் பாருங்க வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து கொஞ்சம் தான், இன்னும் அடுத்து வர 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 கூட்டம் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஷாப் தான் வந்து இந்த பிஸ்மி பிரியா சிக்கன் பிரியாணி ஷாப். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிக்கன் கோலா. நம்ம வந்து மட்டனில் கோலா பார்த்துருப்போம். நிறைய இடத்துல வந்து சிக்கனில் கோலா அப்படின்னாக்கா சிக்கனில் கோலா போகிறாங்களா அப்படின்னு கேட்பாங்க. நானுமே வந்து ஆரம்ப காலத்தில் வந்து இது என்னன்னு கேட்கும்போது சிக்கன் கோலான்னு சொல்லும் போது எப்படி இருக்குன்னு கேட்டேன். ஒன்று போட்டு கொடுத்தாரு, சாப்பிட்டு பார்த்தேன், பயங்கர சுவையாக இருந்துச்சு. அந்த சுவை எப்படி இருக்குன்னு தெரியுமா? இந்த சொல்கிறேன் பாருங்க. இவங்களோட சிக்கன் கோலாவில் என்ன கலப்பாங்க அப்படின்னாக்கா பொட்டுக்கடலை கலப்பாங்க. அதே மாதிரி பொட்டுக்கடலை அரைச்சி, தேங்காவை அரைச்சி, பச்சை மிளகாவில் அரைச்சி எல்லாத்தையும் கலந்து சிக்கனை பீஸ் பீஸாக அரைச்சி அதையும் கலந்து சும்மா அருமையாக ஒரு உருண்டை மாதிரி வச்சுக்கிட்டு அந்த சிக்கனை சிக்கன் பீஸை அந்த கோலா பீஸை பொரிச்சு கொடுக்கும்போது சாப்பிட்டோம்னாக்கா அதோட தரம் வந்து அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்தா தெரியும். வாய்ப்பு இருந்தால் தஞ்சாவூரில் வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்ம தொடர்ந்து கண்டென்ட்டுக்குள்ளே போவோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த கோழியோட ஈரல். நாம் வந்து ஆட்டு ஈரல் சாப்பிட்டு தான் பழக்கப்பட்டிருப்போம். கோழி ஈரலை எப்படி சாப்பிட முடியும், அதில் வந்து ஒரு வீச்சம் வருமே, அதை எப்படி சாப்பிட முடியும்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். எனக்கே அந்த கேள்வி வந்தது. ஆரம்பத்தில் வந்து எப்படிடா கோழி ஈரலில் வந்து நம்ம வந்து சாப்பிட முடியும்னு நினச்சி பார்த்தேன். ஆனால் அது அப்படி கிடையாது. இவங்க அதுக்கு சில இன்கிரிடியன்ட் எல்லாத்தையுமே அதை கலந்து அதை ஒரு மாதிரி வித்தியாசமாக டேஸ்ட்டாக கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட கோழி ஈரலில் வந்து நீங்கள் இவங்க கிட்ட கோழி ஈரலில் ஒரு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னாக்க அந்த டேஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நல்லா இருக்கும். நானும் சாப்பிட்ருக்கேன், நீங்களும் சாப்பிடுங்க. இதுதான் சிக்கன் பிரியாணி. எப்படி சுட சுட இருக்குது பாருங்கள். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் சுட சுட அருமையாக போட்டு கொடுப்பாரு. சிக்கன் பிரியாணியோட விலை வந்து தொண்ணூறுரூபா. அது சில இடத்துல கம்மியாக இருக்கலாம். இங்கே தொண்ணூறுரூபானுக்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, அவர் வச்சு கொடுக்குற பீசஸ் நல்லாயிருக்கும். ரைஸ் வந்து வச்சு கொடுக்குற ரைஸ் வந்து ஒரு ஒரு ரெண்டு பேர் வந்து சாப்பிட்லாம். ஒரு பேர் ஒருத்தர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். ரெண்டு பேரும் அனுசரித்து சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த முழு பீஸை போட்டு கொடுப்பாரு தெரியுமா? கால் கிலோ இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த பீஸை நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து இப்போ வேக வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காரு. அன்றைக்கி டிஸ்பிளேல நம்ம பார்த்த வந்து பாதி வெந்து இருக்கும், அப்புறம் போட்டு கொடுப்பாரு. இதே மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து நிறைய பீசஸ் ஊறிக்கிட்டு இருக்கும். நல்லா ஊற வச்சு போட்டு கொடுப்பாரு. அந்த டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும். இதுதான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அப்பப்போ போட்டு ஃப்ரெஷ்ஷாக சூடாக கொடுப்பாரு. இப்போ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, எடுத்துருங்க. எண்ணெயை வந்து அண்ணனை எண்ணெயை வந்து அன்னன்னைக்கு கீழே ஊற்றிடுறாரு. இதை தொடர்ந்து யூஸ் பண்ணுறதில்ல. எல்லோரும் நினைப்பீங்க எண்ணெயை மாற்றுவாரோ மாற்ற மாட்டாரோ அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது. எண்ணெயை டெய்லி வந்து யூஸ் பண்ண எண்ணெயை அன்னன்னைக்கு யூஸ் பண்ணி முடிச்சுட்டு கீழே கொட்டி விடுவார். கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க பேக் பண்ணி பேக் பண்ணி கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தொடர்ந்து கஸ்டமர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த கடைக்கு இந்த கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, தொடர்ந்து கஸ்டமர் வந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. வாங்க வாங்க போவாங்க, வாங்க வாங்க போவாங்க, அந்த மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப பிஸியாக இருக்குது. இந்த ஏரியாவில் மொத்தம் வந்து ஒரு ஏழு எட்டு கடை இருக்குது. அந்த ஏழு எட்டு கடையுமே ரொம்ப பிஸியாக தான் இருக்கும். அந்த ஏழு எட்டு கடையில் சிக்கன் அப்படின்னாக்கா இவங்க கடை மட்டும்தான். மற்ற எல்லாமே பீஃப் சம்மந்தமானதாக இருக்கும். சிக்கனுக்கு அப்படின்னாக்கா பிஸ்மி சிக்கன் பிரியாணின்னு இந்த கடை மட்டும்தான் அந்த ஏரியாவில். சிக்கன் பிஸ் பிஸ்மி சிக்கன் பிரியாணின்னு அதோட ப்ரைஸ் லிஸ்ட்டு இது, அதை பார்த்துக்கோங்க. இங்கே வந்து மொதல் இட்லி கடை, அடுத்து சிக்கன் கடை, அடுத்து பீஃப் கடைன்னு வரிசையாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சாறு கடை, ஒரு எட்டு கடை வரைக்குமே போயிட்டுருக்கோம். அந்த எட்டு கடையுமே வந்து ஒவ்வொரு விஷயத்தில் வந்து ரொம்ப பிஸியாக தான் இருக்கும். அதில் சிக்கனுக்கு வந்து இவங்க கடை ரொம்ப ஃபேமஸானது. இவர் வந்து சாதாரணமாக தள்ளு வண்டியில் வந்து கடை போடுறா அப்படின்னு நினச்சிக்க வேணாம். அடுத்து ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. நண்பர்களே, அவர் தள்ளு வண்டியில் வந்து கடை போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சாதாரணமாக எடை போட்டாதீங்க. அவரோட சொந்த கார் இது. இந்த காரில் தான் பொருள்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து வியாபாரத்தை பண்ணிவிட்டு, வியாபாரத்தை முடிஞ்சதுக்கப்புறம் டிக்கிலையும் பேக் சீட்லையும் எல்லா ஜாமானையும் போட்டு அவர் வீட்டுக்கு இந்த காரில் தான் போவார். ஸோ அவர் காரில் வந்துட்டு காரில் தான் போவார். அதனால் நம்ம சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது.
அந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு சின்ன தொழில் அதிபர்னு கூட வச்சுக்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க பார்த்தீங்களா, கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணியிருக்காரு. அவர் தான் அந்த கடையோட ஓனரு. ஆக்சுவலி வந்து இவங்க அப்பா தான் இதை நடத்திக்கிட்டு இருந்தாரு. அவங்க இறந்து போன காரணத்தினால வந்து இப்போ பையன் வந்து தலையெடுத்து பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு பக்கத்தில் சிகப்பு சட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறவர் வந்து சித்தப்பா, அவரோட சித்தப்பா இவர். இவர் ஃப்ரெண்ட்லியாக அவருக்கு வந்து ஒரு துணையாக இருப்பார். அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு செல்ஃபோன் ஷாப் வச்சிருக்காரு. ஆனால் இருந்தாலும் இப்போ அண்ணன் மகனுக்காக வந்து இவர் சாயங்கால நேரத்தில் ரொம்ப ஹெல்ப்பாக இருப்பார். எல்லாமே உறவினர்கள் தான். அவங்க வந்து வேலைக்குன்னு ஆளுங்க வந்து பெரும்பாலும் வச்சுக்கிறதில்ல, உறவினர்களை வச்சு தான் அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. தரமாகவும் விலை மலிவாகவும் பொறுப்பாகவும் சில விஷயங்களை அவங்க கொடுக்கறனால இந்த கடைக்குன்னு ஒரு நானூறுலேருந்து ஒரு ஐநூறு கஸ்டமர் ரெகுலராக உண்டு. அதில் நானும் ஒருத்தன் தான். நண்பர்களே, நம்ம பிரியாணி வாங்கும்போது அந்த பிரியாணியில் ஆட் பண்ணுறதுக்காக சிக்கன் கிரேவி இது நல்லா கிண்டி விடுங்க பாயா. இது சிக்கன் கிரேவி. அந்த தேவைப்படுறவங்க வந்து பிரியாணியில் இதை ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஒரிஜினல் சிக்கன் கிரேவி அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. அதில் சில பீசஸும் இருக்கும். குடல் இருக்குல்ல, குடல் இருக்காது, ஆட்டில் தான் குடல் வரும். இதில் வந்து அந்த சிக்கன் பீசஸ் எல்லாமே கலந்து வந்துடும். இது வந்து தயிர் பச்சடி. சிக்கன் வாங்கினாலும் சரி, சிக்கன் சிக்ஸ்டி சிக்கன் பிரியாணிக்கு தான் தயிர் பச்சடி. மற்றபடி வந்து நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த கோலா சாப்பிட்றதுக்கெல்லாம் வந்து அவங்க தனியாக வெங்காயம் கொடுத்துட்றாங்க. இந்த அந்த வெங்காயம் உரிக்கிற தம்பியை வந்து அவரும் சொந்தக்கார பையன்தான், அவரும் வெங்காயம் உரிச்சிருக்காரு. அந்த பையன் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கார். தம்பி என்ன படிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? நண்பர்கள் நல்லா தெரிஞ்சுங்க, இந்த பையன் இருக்காரு, அந்த டிஷர்ட் போட்டு அவர் பிடெக் படிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம சிக்கன் கடை நிற்கிறாரு அப்படின்னு சாதாரண நினச்சிக்க வேணாம். பிடெக் படிக்கிறாப்புல, சொந்தக்கார பையன். சாயங்கால நேரத்தில் வந்து ஹெல்ப்புக்கு நிற்பாப்புல. ஹெல்ப்புக்கு நின்றுட்டு அவர் வந்து காலையில் காலேஜுக்கு போயிடுவார். இவர் ஹெல்ப்புக்கு நிற்கிறாரு அப்படின்னு சும்மா அனுப்புறதில்ல. அவர் சொந்தக்காரராக இருந்தால் கூட அவருக்கான அந்த பேமெண்ட்டை வந்து கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல மனிதர்கள் இந்த பிஸ்மி சிக்கன் பிரியாணியோட முதலாளிகள். இவங்க வந்து இப்போ மற்ற இடம் மாதிரி இல்லாமல் சிக்கன் பிரியாணி அப்படின்னாக்க அந்த சிக்கனை வந்து சிக்கன் பிரியாணியாகவே செஞ்சிருவாங்க. தனியாக சிக்கனை வச்சு கொட்டுறது அந்த மாதிரி வேலை கிடையாது. நல்லா இருக்கும். நம்ம கொடுக்குற காசுக்கு தகுந்த மாதிரி ஒரு தரம் இருக்கும். நம்ம நானூறுரூவாய்க்கு பிரியாணி சாப்பிட்டோம்னா அது ஒரு மாதிரி வேற மாதிரி தரமாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி கிடையாது. நம்ம கொடுக்குற தொண்ணூறு ரூபாய்க்கு நல்ல தரமான ஒரு பிரியாணி நம்ம சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். சிக்கன் எல்லாமே அன்னன்னைக்கு வாங்கி அன்னன்னைக்கு ரெடி பண்ணி அன்னன்னைக்கு சாப்பிட்ற சாப்பிட கொடுக்குறாங்க. மிச்சம் இருந்துச்சுனாக்க யாரோ ஏழை எளியோருக்கு கொடுப்பாங்க. அப்படி இல்லைனாக்க கொட்டிட்டு தான் போவாங்க. நிறையா நேரங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சுனாக்கா நாங்கள் கீழே கொட்டிடுவோம் அப்படி தான் சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து அந்த கடைக்கு வந்தீங்க அப்படின்னாக்க ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா தொண்ணூறுரூவா கொடுப்பாங்க. நல்ல பீசஸ் போட்டு கொடுப்பாங்க, சாப்பிட்டுங்க.
அதே மாதிரி பிளைன் பிரியாணி, எனக்கு சிக்கன் பீஸ் வேணாம், எனக்கு பிளைனாக தான் வேணும் அப்படின்னாக்கா அவங்க பிளைன் பிரியாணி கொடுப்பாங்க, ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அப்புறம் இவங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சுட சுட போட்டு கொடுப்பாங்க. இளங்கோழியில் வந்து ரொம்ப தரமாக போட்டு கொடுப்பாங்க. அதோட விலை அறுபது ரூபாய், நல்லாயிருக்கும். அப்புறம் ஈரல் சொன்ன பார்த்தீங்களா, கோழி ஈரல். அந்த கோழி ஈரலில் வந்து ரொம்ப டேஸ்டான ஒரு ஒரு ஈரல் ஃப்ரை போட்டு கொடுப்பாங்க. அந்த கோழி ஈரலோட ஃப்ரையோட விலை வந்து ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் சிக்கன் கோலா உருண்டை அப்படின்னு பத்து ரூபாய் கொடுப்பாங்க. சிக்கன் கோலா உருண்டைங்கிறது நிறைய இடத்துல கிடைக்காது. இங்கே வந்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் சிக்கன் கோலா உருண்டையை வந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக கொடுப்பாங்க. அதில் அவங்க கலக்கிறதெல்லாம் என்ன அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட நேராக பேட்டி எடுக்கும்போது நான் கேட்குறேன், நேராக சொல்லுவார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதில் பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, தேங்காய், சிக்கனை வந்து நல்லா மாவு மாதிரி அரைச்சி அதை வந்து ஒரு எல்லாத்தையுமே கலந்து ஒரு உருண்டை மாதிரி செஞ்சு பண்ணுறாங்க, நல்லா இருக்கும். நான் வந்து மட்டன் கோலா உருண்டை சாப்பிட்ருக்கேன் கிராமத்தில், சிக்கன் கோலாங்கிறது இங்கே வந்து சாப்பிட்ருக்கேன், நல்லா இருக்கும். நீங்களும் தஞ்சாவூர் வரும்போதோ இல்லை உங்கள் உறவினர் இங்கே வரும்போதோ இங்கே வந்து சாப்பிட்டு பயன்படுத்த சொல்லுங்கள். இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா தஞ்சாவூரில் ராஜா மிராசுதார் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுக்கு நேரம் ஆப்போசிட்டில் கிட்டத்தட்ட டிடிசி பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த காம்பவுண்டுக்கிட்ட இவங்க வரிசையாக இருப்பாங்க. அதில் வந்து பிஸ்மி சிக்கன் பிரியாணி எதுன்னு கேட்டுக்கிட்டு வாங்கி சொல்லுங்கள். அவங்களோட கான்டாக்ட் நம்பர், அவங்க அட்ரஸ் எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்க, பயன்படுத்திக்கங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்கள் வந்து இந்த கடையோட கஸ்டமரா சார்?
ஆமாம்,
ஓகே. எத்தனை வருஷமா சார் இங்கே சிக்கன் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக சாப்பிட்டுருக்கேன்.
ரொம்ப வருஷம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம், அவங்க அப்பா இருக்கும் போது சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இந்த கடையை பற்றி சொல்லுங்க சார். உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர் விக்னேஷ்.
விக்னேஷ். உங்களுக்கு வயசு சார்?
எனக்கு வயசு இருபத்தி ஏழாவது.
ஓகே. இந்த கடையை பற்றி சொல்லுங்க சார்.
என்ன சொல்ல போகணும்னா, எனக்கு வந்து நான் இவங்க நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முதல் வருவோம். வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அப்போ திடீர்னு தான் வந்தோம். வந்துருக்கும் போது ஒரு ச ஒரு எப்படி பார்த்தோன்னா ஒரு கூட்டம், ஒரு பொருள்காட்சிக்கு வர்ற மாதிரி ஒரு கூட்டம் இங்கே இருக்கும். அப்போ இருக்கும்போது நாங்கள் அந்த டைமில் வரும்போது தான் அப்போ இந்த கடை எங்களுக்கு தெரியும். பார்க்கும்போது நாங்களும் அப்படியே சாப்பிட்டு பார்த்தோம். அப்படியே எங்களுக்கு வந்து இந்த கடை எங்களுக்கும் ரெகுலராக பிடிச்சி போய் நான் எனக்கு தெரிஞ்சே ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம் தனியாக.
இங்கே
நான் மட்டும் வர இல்லாமல் நான் எங்கள் ஃபேமிலி எல்லாருமே இங்கே தான் வருவோம்.
இப்போ நம்ம ஆட்டு ஆட்டுக்கறியில் வந்து கோலா உருண்டை அப்படின்னு சாப்பிட்டு வரோம் பழக்கமாக இருக்கு. இங்கே சிக்கன் கோலா உருண்டை சொல்றாங்களா, சாப்பிட்றீங்களா?
ஆமாம், சாப்பிட்ருக்கேன். எனக்கு பிடிச்சதே இங்கே உள்ள அந்த சிக்கன் கோலா தான்.
அது எப்படி இருக்கு? ஓ, ஸ்பெஷலாக சிக்கன் கோலா தான்.
எனக்கு இங்கே எனக்கு இந்த கடையில் பிடிச்சதே எனக்கு அந்த சிக்கன் கோலா தான்.
சிக்கன் கோலா தான்.
ஆமாம், கோலா தான்.
அது வந்து இப்போ நான் ஓனர்கிட்ட பேசும்போது ஏதோ பொட்டுக்கல்ல அதெல்லாம் கலந்து பண்றாரு அப்படிங்கிறாங்க. அந்த சிக்கன் வீச்சம்ங்கிறது அது கிடையாது.
இல்லை, அது வந்து எப்படி நானே டவுட்டில் கேட்டிருக்கேன், என்ன சிக்கன் கேட்குறீங்க, ஆனால் சிக்கனை காணுமேன்னு அப்படி டவுட்டில் கேட்டிருக்கேன். ஆனால் என்னென்னா நல்லா அதெல்லாம் அரைச்சிருவாங்களாம். நல்லா பொட்டுக்கடல பாதாம் அப்படிலாம் போட்டு நல்லா ஒரு இதெல்லாம் போட்டு செய்கிறாங்க. நம்மளுக்கு வந்து அந்த சிக்கனே அரைச்சிருவாங்களாம்.
சிக்கனே அரைச்சிருவாங்களா?
எனக்கு ஒரு டைமில் பாதாம் பருப்பே வந்திருக்கு. மெயினு
ஓ, பாதாம் பருப்பை ஆட் பண்ணிக்கிறாங்க, ஆட் பண்ணி பண்றாங்க.
பாதாம் பருப்பே ஆட் பண்ணிக்கிறாங்க. எனக்கு ஒரு முழு பாதாம் பருப்பே வந்திருக்கு. நான் அப்போ கூட கேட்டிருக்கேன், இது என்ன சிக்கன் போடுறீங்களா பாதாம் போடுறீங்களா கூட அப்படி கூட நான் கேட்டிருக்கேன். நல்லா எனக்கு இந்த கடையோட ஃபேவரேட்டே எனக்கு சிக்கன் கோலா உருண்டை தான். நல்லா சாஃப்டாக இருக்கும்.
சிக்ஸ்டி ஃபைவ்
நல்லா சாஃப்டாக நல்லா சின்னவங்கள இருந்து இவங்க வந்து முத மெயினாக பெரிய ஆஸ்பத்திரிக்கு எதிர்த்தாப்புல இருக்காங்க. பேஷன் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் இது வந்து திரு ராஜராஜ ராசா மிராஸ்தார் மருத்துவமனை தஞ்சையில்.
அந்த அந்த பேரை சொல்லுங்க. ராஜா மீராஜ் அதுக்கு எதிர்த்தாப்புல
ஆமாம், அங்கங்கே வந்து இந்த பிரசவங்க டைமில் வர்றவங்க அதெல்லாம் வர்றவங்களாம் நல்லா இங்கே வந்து சிக்கனு அதெல்லாம் பிரியாணி அதெல்லாம் சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்ற மாதிரி நல்லா சாஃப்டாகவும் நல்லா காரம் கூடவும் இல்லாமல் கரெக்டாகவும் என்ன கம்மியும் இல்லாமல் கரெக்டாக போட்டு நல்லா ஒரு எப்படின்னா ஒரு பாரம்பரிய உணவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது வந்து ஒரு பாரம்பரியமான சிக்கன் பிஸ்மி சிக்கன் பிரியாணி கடை. நல்லா எனக்கு பிடிச்சது. நல்லா இங்கே எந்த ஒரு குறையும் கிடையாது, எந்த ஒரு குறையும் கிடையாது. என்ன இவங்க வந்து நம்ம வந்து நிற்க வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு அதே தான் இங்கே அவங்க கொடுக்குற தரத்துக்கு நம்ம கொடுக்குற இது கரெக்டாக இருக்கும்.
தரமா தான் வெயிட் பண்ணி வாங்கலாம், தப்பு கிடையாது. இல்ல. ஓகே, நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.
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 தஞ்சை முரளி யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம். இந்த கடையை வந்து நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம். அந்த கடைக்கு வர்ற கஸ்டமர்ஸ்ட்டை வந்து நம்ம ரிவ்யூ எடுக்கிறோம்.
சரி,
நீங்க கஸ்டமர் அப்படிங்கிறனால இந்த கடையை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த கடையை பற்றி சொல்லணும்னா, நான் ஒரு சின்ன பிள்ளையிலேருந்து இந்த கடை இயங்கிட்டு இருக்கு. இந்த கடை பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு சொந்த ஊரே இதுதான். ஆனால் ஆமாம், தஞ்சாவூர் தான்.
தஞ்சாவூர்
நான் நிறையா டைம் வாங்கியிருக்கேன். நடுவில் மட்டும் வாங்கலை. இப்போ ஒரு தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு வாரமாக வாங்கிட்டு இருக்கிறேன். அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். வேறு எங்கே வாங்கினாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காரம் சாரம் எல்லாமே பக்காவாக இருக்கும். அதனாலே இங்கே வாங்குறது. அதுக்கப்புறம் அது வந்து ஈரல் ஈரல் ஃப்ரை ஈரல் ஈரல் சாரி அது ஒரு அது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் எந்த ஏரியாவுக்கு போனாலும் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் நான் பார்த்ததே கிடையாது.
ஈரல் ஈரல் ஃப்ரை ஈரல் ஈரல் ஃப்ரை
ஏன்னா நான் லோக்கல் தான், இங்கே பேக் சைடு தான் எங்கள் வீடு.
பார்த்தது கிடையாது.
அதனால் இங்கே அடிக்கடி வருவேன்.
நீங்க எந்த ஏரியாவில் சார் இருக்கீங்க?
இது பேக் சைடு அவ்வளோதான், மேலே வீதியில் தான் இருக்கும்.
ஓ, மேல வீதியில இருக்கீங்க, தஞ்சாவூர் மேல வீதியில இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ இங்க வந்து நீங்க உங்களுக்கு கோலா உருண்டை சாப்பிட்றீங்களா சார்?
அதுதான் அதுதான் அடுத்தது அதான் சொல்ல வந்தேன். சிக்கன் கோலா உருண்டை அதுவும் வந்து டேஸ்ட் வைட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தான் நினைக்கிறேன். பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு நம்ம ஐம்பது ரூபா கொடுத்தா அஞ்சு கோலா உருண்டை அழகாக வீட்டுக்கு கூட எடுத்துகிட்டு போய் பார்சல் பண்ணி சூப்பராக சாப்பிட்லாம்.
பத்து ரூபா தான், பத்து ரூபா தான்.
அவ்வளோ சிம் நான் சூப்பரான கடை, நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும். சிக்கன் பிரியாணி விலையும் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். தொண்ணூறுரூவா தான் விலை. தொண்ணூறுரூவாய்க்கு விலைக்கு மேலே குவான்டிட்டி அதிகமாக வைப்பார். அதுவும் நம்ம கடைனா சொன்னாலே டக்குன்னு நிறையா வச்சு கொடுப்பாரு.
பீஸு நல்ல பீஸு, அதான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
பீஸ் நல்ல
பீஸ் வந்து நல்லா இருக்கு. தொண்ணூறு ரூபாய்க்கு வந்து ஒரு திருப்தியை ஒரு ஆள் சாப்பிடலாம், ரெண்டு பேர் கூட ஷேர் பண்ணி சாப்பிடலாம் கூட சொல்லியிருக்காங்க.
ரெண்டு பேர் மூணு பேர் கூட சாப்பிட்லாம். வீட்டில் சின்ன பசங்க இருந்தால் ரெண்டு பேர் மேக்ஸிமம் சாப்பிட்லாம். அதுவும் இப்போ பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். நான் ஒரு பெரிய கம்பெனியில் தான் இருக்கேன். ஆனால் அதெல்லாம் ஒரு டேஸ்ட்டு கம்பேர் பண்ணால் இங்கே அல்டிமேட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
அதனால தான் நாங்கள் ரெகுலராக வந்து இங்கே சாப்பிட்றது.
இப்போ இந்த கடை எத்தனை வருஷமா சார் இருக்கு?
இந்த கடை எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு ப பதினாறு வருஷமாக இருக்குது. என்னென்னா பதினஞ்சு வருஷமாக இருக்குல்ல, இருபது எனக்கு தெரிஞ்சு
அல்ல, அவங்க அப்பா காலத்துல இருந்து இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சு, உங்க வயசுக்கு உங்க வயசுக்கு பதினஞ்சு வருஷமா நீங்க பாத்துக்கிறீங்க.
எனக்கு தெரிஞ்சு ஆமாம் பதினஞ்சு இருபது வருஷமாக எனக்கு தெரியும்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் sir.
Thank you thank you.
நன்றி, வணக்கம். பாய் வணக்கம்.
வணக்கம் சார்.
thanjai murali YouTube channel வந்திருக்கோம் உங்களை பேட்டி எடுக்கிறதுக்காக.
ஆமாம், சொல்லுங்கள் சார்.
நம்ம கடையோட அந்த வரலாறை சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி உங்களோட அறிமுகம், உங்க பேரு, உங்க வயசு, உங்க அறிமுகம், அதை சொல்லுங்க.
என் பேர் முகமது ரிஸ்வான். நான் வந்து இருபத்தி முப்பத்தஞ்சு வயசு ஆகுது எனக்கு. நாங்கள் வந்து இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து கடை வச்சுருக்கோம்.
பிஸ்மி சிக்கன் பிரியாணின்னு. எங்கள் அப்பா முதல்ல நடத்திக்கிட்டு இருந்தாங்க, அவங்க கூட நான் இருந்தேன். இப்போ அவங்க இறந்ததுக்கப்புறம் நாங்கள் இதை டேக் ஓவர் பண்ணியிருக்கோம், நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
உங்களோட கடையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லுங்க. உங்க கடைக்கு வந்து நான் பாக்குற வரைக்கும் நிறைய கூட்டம்,
எங்கள் கடைக்கு வந்து ஈவினிங் பிரியாணி தான் சார் ஸ்பெஷலு. ஈவினிங்கில் ஃப்ரெஷ்ஷாக போடுற பிரியாணி நம்ம கடைங்களில் எப்போவுமே ஈவினிங் செவன் ஓ கிளாக்லேருந்து டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் கிடைக்கும் நமக்கு.
ஏழு டு பன்னெண்டு வரைக்கும் நீங்க பிரியாணி.
பன்னெண்டு வரைக்கும் இருக்கும் பிரியாணி.
அதுக்கப்புறம் உங்க கடையோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து அந்த கோலா உருண்டைன்னு சொல்றாங்க.
சிக்கன் கோலா உருண்டை.
அந்த கோலா உருண்டோட தயாரிப்பு முறையை கொஞ்சம் மக்களுக்கு சொன்னீங்கன்னாக்க நம்ம தமிழர்கள் உலகம் பூரா இருக்க தமிழர்கள் தெரிஞ்சுக்குவாங்க.
சிக்கன் கோலாவோட இப்போ இது சொ இன்க்ரீடியன்ட் சொல்லணும்னா அது நிறையா சொல்ல வேண்டியது இருக்கும் சார். ஒரு கோலா அரைக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கே எங்களுக்கு ஒரு மிக்சி செலவாகும். அந்த அளவுக்கு செலவு காஸ்ட்லியானது. ஆனால் நாங்கள் மக்களுக்காக சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கோலாவில் வந்து சிக்கன், பொட்டுக்கடலை, தேங்காய், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பூண்டு, நிறைய இன்க்ரீடியன்ஸ் சேரும். அது ஒரு இருபத்தி நாலு இன்க்ரீடியன்ஸ் மேலே சேரும்.
சிக்கனே அரைச்சிடுறீங்க,
சிக்கனை அரைச்சிருவோம், போன்லெஸ்ஸாக எடுத்து சிக்கனை அரைச்சிருவோம்.
போன்லெஸ் சிக்கன் தான் அரைச்சு அந்த கோலா உருண்டை பண்றீங்க.
போன்லெஸ் சிக்கன் தான் அரைக்க முடியும் கண்டிப்பாக. எலும்பு இருந்தால் மிக்சி ஜாரு காலியாகிடும் ஒரு வாரத்தில்.
அதனால வந்து போன்லெஸ் சிக்கனை மட்டும் தான் நீங்க அரைச்சு பண்றீங்க.
போன்லெஸ் சிக்கன் மட்டும்தான் அது செய்கிறது.
பத்து ரூபாய் கொடுக்குறீங்க.
பத்து ரூபா.
இந்த சிக்கன் கோலாவுக்கும் உங்க கடைக்குன்னு மிகப்பெரிய ரசிக மன்றம் இருக்கு, எனக்கு தெரிஞ்சு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்காங்க சார்.
அதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல முடியுமா?
நம் நம்ம வந்து யூஸ்வலாக கடையில் எடுக்கிறது கிடையாது சார். நம்ம வந்து பண்ணையில் போய் காலையில் ஃப்ரெஷ்ஷாக சைஸான கோழியாக எடுக்கிறது. ஒன்று எட்டுலேருந்து ரெண்டு கிலோ சைஸில் தான் இருக்கும் அந்த சிக்கனோட சைஸே, உயிர் கோழி.
ஆ ஆ
அதை வாங்கி நாங்களே ஃப்ரெஷ்ஷாக அறுத்து கொடுத்து சுத்தம் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணுறது. அதுவும் இல்லாமல் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே வந்து லைவாக தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷு சிக்கன் வந்து பாயில் பண்ணது எதுவுமே கிடையாது, லைவாக அப்படியே போடுறது தான்.
ஓ, நீங்க வந்து பண்ணையிலே போய் எடுத்துறீங்க.
பண்ணையில் போய் தான் எடுக்கிறது.
கோழி இந்த சிக்கன் கடையில போய் வாங்குற அப்படிலாம் கிடையாது, நேரடியா பண்ணையில போய் மொத்தமா எடுத்துறீங்க.
கிடையாது கிடையாது, பண்ணையில் தான் டைரக்ட் பர்ச்சேஸ் நம்மளுது.
இப்ப இது மட்டும் இப்ப இது இரவு வந்து ஏழு டு பன்னெண்டு இது பண்றீங்க.
ஆமாம் சார்.
பகல் நேரங்கள்லயும் நீங்க வந்து இதே
ஆமாம், இன்னொரு பிரான்ச் இருக்குது நமக்கு, மகாராஜா மகால் இருக்குல்ல நியூ பஸ் ஸ்டாண்டில், அதுக்கு ஆப்போசிட்டில் பண்ணுறோம்.
ஆமா,
இதே மாதிரி ஸ்டால் தான் நமக்கு. அங்கேயும் நல்லா வரவேற்பு இருக்குது. எஸ்பி ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸு, அங்கே ஃபுல்லாக நம்ம கஸ்டமர் இருக்காங்க. அதனால நமக்கு அங்கேயும் ஒரு கடை இருக்குது. மதியம் பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் அங்கே இருப்போம்.
ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. எல்லாருமே தஞ்சை முரளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். நமக்கு வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஃப்ரெண்ட்லியாக யூஸ் ப நம்மளை இது பண்ணியிருக்காங்க. அதனால தஞ்சாவூர் யார் வந்தீங்கன்னாலும் நம்மளை வந்து ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நல்லபடியாக இருக்கும். ராஜா மிராஸ்தார் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை. நீங்கள் வந்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்போ வந்தாலும்.
உங்களோட ஃபோன் நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன்.
கொடுத்துருங்க.
பாக்குறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்க வந்து பார்சல், அதாவது கல்யாண ஆர்டருக்கு அந்த மாதிரி டெலிவரி பண்றீங்களா?
போகிறோம் போகிறோம் பார்சல் பண்ணி கொடுக்குறோம்.
பண்றீங்களா?
நம்ம பார்சல் கொடுக்குறோம், கேட்ரிங்கும் பார்க்குறோம், நம்ம பார்க்குறோம்.
ஓ, இது இல்லாம நீங்க கேட்டரிங் பாக்குறீங்க. சரி, ஓகே, நான் நம்பரை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன்.
Okay okay sir, thank you.
நன்றி, வணக்கம்.
பாய் வணக்கம்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
நீங்க வந்து நம்ம நண்போட சித்தப்பா, உங்களை பத்தி அறிமுகப்படுத்திங்க.
ஆமாம், அது சொல்லுங்கள் சார்.
உங்க பேரு சொல்லுங்க.
என் பேர் நைனா முகமது.
நைனா முகமது.
நம்ம ஆமாம் நம்ம அண்ணன் வந்து இந்த கடையை ரொம்ப காலமாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இடையில உடல்நிலை சரியில்லாமல் அவர் இறந்துட்டார். அவருடைய பையனை தான் அவர் கூட இருந்ததுனால அவரை இந்த கடையை நடத்த சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவரும் ரொம்ப மனநிலை சரியில்லாமல் இது இருந்தார். அதுக்கப்புறம் இந்த தொழிலை பண்ணி இப்போ என்ன நல்ல முன்னேற்ற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு ஹெல்ப்பாக வந்து நான் கூட இருந்து பார்த்துக்கிறேன். நான் மொபைல் ஷாப் வச்சுருக்கிறேன். அதனுடைய நேரம் போக மீதி நேரம் பூரா அவருக்கு ஹெல்ப்பாக நான் அந்த கடையில் இருந்து பார்த்துக்கிறேன். வியாபாரமும் பரவாயில்லாமல் இருக்குது. எப்போ ரெகுலர் கஸ்டமர் தான் வர்றாங்க. அவர் இருந்த எங்கள் அண்ணன் இருந்த காலத்தில் உள்ள ரெகுலர் கஸ்டமர் பூரா பேரும் வர்றாங்க. இந்த கடையில் வந்து எல்லாமே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், ரேட்டும் ரொம்ப கம்மி. அதனால் நீங்கள் எல்லோரும் அடிக்கடி வாங்க, நல்லா சாப்பிட்லாம், திருப்தியாக போகலாம்.
சாயங்கால நேரங்கள், அதான் உங்களோட தொழில் நேரங்கள் போக சாயங்கால நேரத்துல நீங்க வந்து
ஆமாம் சார், என்னுடைய தொழில் நேரம் போக மற்ற நேரங்களில் தம்பி கூட நான் இருக்கிறேன்.
தம்பிக்கு நீங்க வந்து உதவியா இருக்கீங்க.
அவருக்கு ஹெல்ப்பாக இருந்துக்கிட்டு இருக்கேன்.
ஏழு டு பன்னெண்டு வரைக்கும் இருக்கீங்க.
ஏழு டு பன்னெண்டு வரைக்கும் இருப்போம் கடை.
ஓகே, நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thanjai murali. இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க எவ்வளோ கொடுத்துருக்கா பாருங்க. இதில் வந்து அந்த சொன்ன பார்த்தீங்களா சிக்கன் ஈரல், இதான் அது. அவர் கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து சிக்கன் ஈரலை ஃப்ரை பண்ணி கொடுப்பான்னு சொன்னல, அந்த ஈரல் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. சிக்கன் ஈரல் இது. நான் சொன்னேன்ல கோலா, சிக்கன் கோலா, அது இது. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. சுட சுட போட்டிருக்காரு. சாப்பிட்டு நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க. அதே மாதிரி இது சிக்ஸ்டி ஃபைவ் அஸ் யூஸ்வல் உங்களுக்கு தெரியும், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அது மட்டும் இல்லாமல் ரைஸ் கொடுத்துருக்காரு, ரைஸும் இருக்குது நம்மக்கிட்ட, ரைஸும் இருக்குது. அப்புறம் வெங்காய பச்சடி எல்லாமே கொடுத்துட்டாரு பாருங்க. இப்போ நம்ம முதல்ல நம்ம ரொம்ப ஆர்வமாக அந்த ஈரல் ஃப்ரை இருக்குல்ல, அதை சாப்பிட்ருவோம். இதுதான் ஈரல் ஃப்ரை. ஆக்சுவலி வந்து நம்ம இந்த ஈரல் வந்து சிக்கன் ஈரல் வந்து கொஞ்சம் அசந்தா அப்படின்னாக்க ஒரு வீச்சத்தை காமிச்சிடும், ஒரு ஸ்மெல்லை காமிச்சிடும். இவங்க என்ன பண்ணா தெரில, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதாக தான் பண்ணுறாங்க. எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லை. ஆக்சுவலி வந்து கோழியில் கொஞ்சம் இந்த ஈரல் அப்படின்னு வரும்போதே ஒரு திடீர்னு ஒரு ஸ்மெல்லை காமிச்சிடும் கொஞ்சம் அசந்தம்னா. அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. ஒரு சிக்கன் பீஸை சாப்பிட்ற மாதிரி தான் இதோட டேஸ்ட் இருக்குது. எல்லா நண்பர்களும் தஞ்சாவூர் வந்தீங்கன்னாக்க இவர் கடையில் கண்டிப்பாக அந்த ஈரல் ஃப்ரையை வந்து ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. நான் சொல்கிறதோட நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை புரிஞ்சிக்க முடியும், இது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நான் சும்மா பேச்சுக்காக சொல்கிறேன்னா இல்லை உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கா நீங்கள் வந்து எனக்கு சாப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட அட்ரஸ் நம்பர் கொடுத்துட்றேன், நீங்கள் பயன்படுத்திங்க. இப்போ அடுத்து வந்து நிறைய வச்சுட்டாரு, நம்ம ஒன்று ஒன்று சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். இப்போ அடுத்து வந்து கோலா உருண்டை சாப்பிட போகிறோம்.
இதுதான் கோலா உருண்டை. இங்கே பாருங்க, நம்ம கிராமப்புறத்தில் இந்த ஆட்டை வந்து கொத்து கொத்து கொத்தா வந்து அப்படியே பீஸ் பீஸ் ஆக்கி ஆட்டுக்கறியில் வந்து ஒரு கோலா உருண்டை போட்டு நம்ம கிராமப்புறத்தில் பாட்டி தாத்தாலாம் கொடுப்பாங்க. நம்ம சாப்பிட்டு பார்த்துருக்கோம். நானும் சின்ன வயசுல அந்த மாதிரி சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் அங்கே அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. கோலா உருண்டை செய்கிறதுக்கோ இந்த உப்பு கட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உப்பு கட்டம் செய்கிறதுக்கு இப்போலாம் ஆள் கிடையாது. ஆனால் பரவாயில்ல, இவங்க வந்து சிக்கனில் வந்து ஒரு கோலா உருண்டை டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. அது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. நான் அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த சிக்கனோட டேஸ்ட்டு தெரியுதுங்க. அதில் சிக்கனை வந்து அப்படியே மாவை அரைச்சிட்றாங்க. பொட்டுக்கடலை கலந்துருக்காங்க, தேங்காய் கலந்துருக்காங்க, பச்சை மிளகா கலந்துருக்காங்க, அப்புறம் இன்னும் சொல்லாமல் நிறைய கலந்துருக்காங்க. அவர் வந்து எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஆனால் இது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டு தான். வித்தி எல்லா இடத்துலையும் கிடைக்காதுங்க அது. இது வந்து நம்ம நிறைய இடத்துல தேடணும்னா கோலா உருண்டைங்கிற கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் இந்த அளவுக்கு அது வந்து சுவையாக இருக்குமா நம்ம சொல்ல முடியாது. அதனால இந்த கோலா உருண்டையும் இங்கே வந்து எனக்கு பத்து ரூபா தான் இதோட விலை. இதோட விலை பத்து ரூபா தான். இதை வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால் எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்ம ஒரு நல்ல கடையை வந்து நம்ம வந்து ரிவ்யூ பண்ணோம் அப்படின்ட்டு. அதான் மறக்காமல் எல்லாருமே கமெண்ட்டில் சொல்லிடுங்க இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. கோலா உருண்டை நம்ம சாப்பிட்றோம். அடுத்து இப்போ நம்ம வந்து கிரேவி, ஈரல் கிரேவி சாப்பிட்டோம், கோலா உருண்டை சாப்பிட்டோம். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுக்காக இந்த வெங்காய பச்சடியை கொஞ்சம் கடிச்சுக்குவோம், சாப்பிட்டுக்கிறோம். இப்போ அடுத்து சிக்கன் பீஸ் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கிற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அதை சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த இவங்க கொடுக்குற கோழியில் வந்து இந்த சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். ம் நான் சாப்பிடப்போ உங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு. பாருங்க, இங்கே பாருங்க, ரொம்ப சாஃப்ட்டு. நானுமே இந்த கடைக்கு கஸ்டமர் தான்.